டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து PN bike Kumaar. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி பெப் ப்ளஸ்ஸு. இதில் என்ன ஒரு கஸ்டமருடைய கம்ப்ளைண்ட்னா மைலேஜ் ரொம்ப ட்ராஃபாக இருக்குது, ட்ராஃப் ஆகுது அப்படின்னு சொல்கிறாரு. கார்பரேட்டர் தான் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாரு. கார்பரேட்டர் சேஞ்ச் பண்ணாமல் ஒரிஜினலாக வர மைலேஜ் இது பண்ணலாம். நல்லா மைலேஜ் வர வண்டிக்கும் இந்த ஓரிங் ஆல்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா ஒரு 5லேருந்து 6 கிலோமீட்டர் வரைக்கும் கன்ஃபார்மாக கிடைக்கும். இது நிறைய வண்டிகளுக்கு பண்ணியிருக்கோம். இதுவும் அதே மாதிரி ஒரு ஆல்ட்ரேஷன் எப்படி பண்ணலான்னு சொல்லி தான் இந்த வீடியோ பதிவு. மெயினாக இந்த வண்டிகளை வந்து ஆட்டோ சோக் வந்து வரும். ஆட்டோ சோக்கை பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இந்த ஆட்டோ சோக்கை நம்ம மேனுவலாகவும் பண்ணலாம். ஆட்டோ சோக்கு இல்லாமல் நான் நார்மலாக நல்லா கரெக்டாக ஸ்டார்ட் ஆகிற வண்டிங்களும் இருக்குது. ஆட்டோ சோக்கு போட்டால் தான் ஸ்டார்ட் ஆகிற வண்டிங்களும் இருக்குது. தெரியும் உங்களுக்கு. ஒவ்வொரு முறையும் த்ராட்டில் கொடுக்குறப்போ அந்த ஆட்டோ சோக்கு வந்து இந்த பிஸ்டன் போகும். அப்போ வந்து பெட்ரோலை வந்து அதிகமாக இன்ஜினுக்கு இன்ஜெக்ட் பண்ணும். இது வந்து தேய்மானம் ஆகாத கார்பரேட்டருக்கு பிரச்சனை இல்லை. தேஞ்ச கார்பரேட்டருக்கு வந்து அதிகமான பெட்ரோல் போகும், மைலேஜ் ரொம்ப ட்ராப் ஆகும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறப்போ அந்த மாதிரி ஆகுதா இல்லைன்னு சொல்லி எப்படி நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கணும். ஃப்ளக்குன்னு கூடிய ஃப்ளக் ஸ்பார்க் ப்ளக்கை கழட்டி பார்க்குறப்போ ரொம்ப பிளாக்காக இருக்கும். அதை வச்சு அந்த வண்டியில் வந்து மைலேஜ் சரியாக கிடைக்கலன்னு தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி இந்த ஆல்ட்ரேஷன் பண்ணலாம்? ஏன்னா அந்த ஓரிங்கினுடைய விலை பார்த்தீங்கன்னா 5 ரூபா தான் O-ring. Air screw, mixer ஸ்க்ரூனோட ஓரிங்னு சொன்னாலே கடையில் கொடுத்துருவாங்க. இல்லை ஏர் ஸ்க்ரூ ஓரிங் எல்லாம் ஷார்ட்டாக சொன்னால் கொடுத்துருவாங்க. அந்த ஓரிங்கை வச்சு நம்ம இந்த வண்டிங்களுக்கு வந்து நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். இதான் ஏர் ஸ்க்ரூ, பழைய கார்பரேட்டனுடைய ஏர் ஸ்க்ரூ. அதில் தான் இந்த மாதிரி ஓரிங் வரும். இந்த ஓரிங்கை வந்து நம்ம என்ன பண்ணோம், புதுசாக வாங்கிக்கலாம். இதை நம்ம வீடியோக்காக உங்களுக்கு பழைய ஓரிங்கை காட்டுறேன். இந்த ஓரிங் சைஸில் வர நீடிலும் ஆட்டோ சோக்கில் வர நீடிலும் உங்களுக்கு ஒரே சைஸாக இருக்கிறது தான். அந்த ஓரிங்கை ரிமூவ் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு நம்ம பிஸ்டனில் வந்து அந்த ஆட்டோ சோக்குனுடைய பிஸ்டனில் வரக்கூடிய நீடில் அந்த ஓரிங்கை மாட்டிடணும். ஆட்டோ சோக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஆட்டோ சோக்கில் வர நீடில் இந்த ஓரிங் வந்து ஒரே இது கரெக்டாக இருக்கும். இப்படி போகிறதுனால இந்த பிஸ்டன் நீங்கள் ஓடக்கூடிய இடம் பார்த்தா தெரியும். இந்த ஓடி ஓடி ரொம்ப ஹோல்ஸ் பெருசாக இருக்கும். இது வழியாக பெட்ரோல் வந்து இன்ஜினுக்கு போயிட்டே இருக்கும், வேஸ்ட்டாக போகும். தேவையில்லாமல் வந்து வண்டி ரன்னிங்கில் இழுத்துனே இருக்கும். ஏன்னா அந்த தேய்மானம் அதிகமாகி போச்சு. இந்த ஓரிங் போகிறனால அந்த பெட்ரோலை வந்து அதை லாக் பண்ணிடும். ஆட்டோ சோக்கு வேலை செய்கிற மட்டும்தான் அது இன்ஜெக்ட் ஆகும். நார்மல் டைமில் இந்த ஓரிங் வந்து லாக் பண்ணிடும். இது BS6 வண்டிக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். அதை முன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக, அதுவும் சூப்பர் எக்ஸலுக்கு மெயினாக பண்ணலாம் அந்த ஒரு ஆல்ட்ரேஷன். அப்படி பண்ணுறதுனால வந்து சூப்பர் எக்ஸலுடைய BS6 வண்டியோட பர்ஃபார்மன்ஸே மாறும். இது பார்த்திங்கன்னா பிஸ்டனில் மாட்டிட்டோம். சோக் பிஸ்டனில் அந்த நீடில் கரெக்டாக வந்து லாக் பண்ணி வச்சுட்டு நம்ம வண்டியை இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸே மாறி இருக்கும். பழைய ஃப்ளக்குக்கும் இப்போ இந்த மாதிரி மாட்டிட்டு ஓட்டி வரும் ஃப்ளக்கினுடைய வித்தியாசங்கள் டிப்பு தெரியும். அதுக்கான ஒரு சின்ன பதிவு. Thanks நண்பர்களே.